கன்னியாகுமரி மாவட்டம் வடசேரி பேருந்து நிலையத்தில் ஊசி பாசி விற்கும் நரிக்குறவர் இன மக்களை அப்பகுதியில் உள்ள நபர்கள் வியாபாரம் செய்ய விடாமல் அடித்து விரட்டுவதாக கூறி நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகாரளிக்க வந்த பெண்களால் பரபரப்பு. மேலும் அங்கிருந்த போலீசார் வடசேரி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வேண்டும் என அனுப்பிவிட்டதால் ஆட்சியர் அலுவலக வராண்டாவில் காத்திருந்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் வடசேரி பேருந்து நிலையத்தில் ஊசி பாசி விற்பனையில் நரிக்குறவர் இன மக்கள் 50க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் நெல்லை மாவட்டம் வள்ளியூரை பூர்வீகமாக கொண்டவர்கள். அங்கிருந்து தினசரி வடசேரி பேருந்து நிலையத்திற்கு குடும்பம் குடும்பமாக வந்து ஊசி பாசி விற்பனை செய்து பிழைப்பு நடத்தி வருகின்றனர். மேலும் இவர்களால் அவ்வப்பொழுது பேருந்து நிலையத்தில் சச்சரவுகள் நடைபெறும். இதனால் போலீசார் அவர்களை ஒழுங்குபடுத்துவர். இந்நிலையில் கை குழந்தைகளுடன் 10க்கும் மேற்பட்ட நரிக்குறவ இன மக்கள் நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு திரண்டு வந்து ஆதார் நிலையத்திற்குள் புகுந்தனர். இதை கவனித்த அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் விசாரித்தனர். அப்போது அவர்கள் கூறுகையில், தாங்கள் வடசேரி பேருந்து நிலையத்தில் ஊசி பாசி விற்பனை செய்து வருகிறோம். தற்போது வடசேரி பேருந்து நிலையத்தை ஒட்டி ஆதரவற்றோர் முகாம் உள்ளது. அங்குள்ள நிர்வாகிகள் தங்களை வியாபாரம் செய்ய விடுவதில்லை. எங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த நினைக்கிறார்கள். எனவே எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. இதற்கு நியாயம் கேட்டு ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்ததாக தெரிவித்தனர். உடனே போலீசார் சம்பந்தப்பட்ட காவல் நிலையமான வடசேரி காவல் நிலையத்தில் தான் புகார் அளிக்க வேண்டும் என்று தெரிவித்து அங்கிருந்து அனுப்பி வைத்தார். ஆனால் அவர்கள் தங்களுக்கு வியாபாரம் செய்ய இடையூறு இருக்கக்கூடாது என ஆட்சியர் அலுவலக வராண்டாவில் காத்திருந்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் போலீசார் சமாதானப்படுத்தி நரிக்குறவ இன மக்களை அங்கிருந்து அனுப்பி வைத்தனர்.
அப்புறம் வியாபாரம் போகலையா, அப்புறம் மாறி வெடிக்கிறது ஐயா.
10 மாதம் வயிறு வச்சு டப்புனு கை கால் தவறி கீழே வந்துட்டா அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று அடிமிடி படும். அதில் மாசமான பொம்பளை வேற இருக்கா. அங்கே ஓட வைக்கிற சைடில் நாங்கள் ஓடி ஓடி சாகுது, எங்களால் முடிய மாட்டேங்குது.
ஓட வைக்கிறாங்க ஐயா. பெரிய மனுஷங்கெல்லாம் வள்ளியூர் சொந்த ஊர் வீடு இருக்கு.
அது எங்களுக்கு வந்து வள்ளியூர் சொந்த வீடு இருக்குது. ஆனால் வள்ளியூரில் பஸ் ஸ்டாண்டு இல்லை, பொழிக்கிறதுக்கு முடிய மாட்டேங்குது. நாங்கள் லோன் வேற எடுத்திருக்கோம்.
அங்கே பஸ் ஸ்டாண்ட் இருந்தால் நாங்கள் இப்படியா வருவோம் ஐயா?
50,000 60,000 லோன் எடுத்திருக்கோம். லோனு கட்ட முடிய மாட்டேங்குது எங்களால். அதுக்காக இப்போ இந்த வடசேரி பஸ் ஸ்டாண்டில் வியாபாரம் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. அடித்து அடித்து துரத்துறாங்க. போலீஸ்காரங்க அடிக்கிறாங்க, அங்கே இருக்கிற ஆசிரமக்காரங்க அடிக்கிறான், இந்த கைத்தடி பிச்சை எடுக்கிற 9 காரங்க அடிக்கிறாங்க, குழந்தைய பிடுங்கிட்டு போய் போடுறாங்க. ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. பெட்டி சாமான் வச்சு சுத்த விட மாட்டேங்கிறான்.
அப்போ நாங்கள் எங்கே போய்க்க சாமி நீங்கள் கேட்குறீங்க?
பஸ் ஸ்டாண்டில் கடை போட்டி உட்கார விட மாட்டேங்கிறான்.
நாங்கள் கடை போட்டு வியாபாரம் பார்க்க விட மாட்டேங்க.
அப்படி எங்களுக்கெல்லாம் அநியாயம் பண்ணிட்டாங்க. இந்த மாசமான பொம்பளை இப்போ 2 நாளாக கீழே வந்து அடிபட்டு இருக்கு. என்ன ஆகுது ஏதாகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்படி ஒரு பஸ் ஸ்டாண்டில் இந்த மாதிரி அநியாயம் பண்ணுறாங்க.
சரி, அதுக்காக என்ன எதுக்கு வந்திருக்க?
இப்போ மனு கொடுக்கறதுக்கு இந்த பார்த்துட்டு போகலாம்.
மனு கொடுக்க முடியாதுல்ல?
மனு கொடுக்க முடியல, பெட்டியில் போட முடியும்.
அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். நேற்று என் பேக்கு பிடிங்கிட்டா, பேக்கில் 200 ரூபா இருந்துச்சு சார்.
வேண்டாம்.
அவங்களுக்கு அரசாங்கத்தில் வேலை கொடுத்துருக்காங்க, அரசாங்கத்தில் வேலை கொடுத்துருக்காங்க.
இவங்க அவங்க இங்க மனு கொடுக்க
பேக்கில் இருந்த 200 ரூபா அவங்க எடுத்து அவங்க சாப்பிட்றாங்க. எனக்கு பஸ்ஸுக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வண்டிக்கு காசு இல்லாமல் நேற்று ஒவ்வொரு ரூபா எங்கள் ஆளுகிட்ட 10 10 ரூபா பிரிச்சுட்டு நான் வண்டி ஏறி போயிருக்கேன். எனக்கு வண்டிக்கு காசு கொடுக்க மாட்டேங்குது. ஏன் பேக்?